அப்படியே கூட அப்படியே கூட. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து தந்த ராமபுரம் வி ராஜேஷ் அவர்களுக்கும் சென்னை தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் தலைவர் சூழலும் சூரியன் மகளிர் குழு உதயம் ஆண்கள் குழு நம்மளுடைய நண்பர் வி ராஜேஷ் அவர்கள் முன்னிலையிலும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கணபதி எம்எல்ஏ அவர்கள் முன்னிலையிலும் இந்த இனிதான பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிகவும் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமது கட்சியின் சார்பாக எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். டோக்கன் வாங்குவவர்கள் மட்டும் வாங்கிக் கொள்ளுங்கள். சிறியவர்களிடம் டோக்கன் கொடுத்து இது பண்ணாதீங்க. இது நமது கட்சிக்காக பாடுபடுகிறோம். நீங்கள் அனைவரும் கோஆபரேஷன் பண்ண வேண்டும். நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். குழந்தைகளிடத்தில் டோக்கன் கொடுக்குவது, குழந்தைகள் கூட்டு வருவது வேண்டாம். உங்களிடத்தில் டோக்கன் இருந்தால் வந்து வாங்கிக் கொள்ளுங்கள். எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
லால்பாக் கன்ஃபார்ம் ஆகும் சிக்ஸ்டீன் அன்னைக்கு. ஆ ஆமா, இது இதுல சொல்லுங்க, வாட்ஸ்அப்ல சொல்லுங்க.
யாருக்கும் கோபம் வேண்டாம். அனைவரும் நமது ராமபுரம் சார்பாக அனைவரும் வாங்கிக் கொள்ளுங்கள். இதில் எந்த ஒரு பரிமாற்றமும் கிடையாது. போய் சிறிது நேரம் சிறிது நேரம் அமைதியாக சென்று வாங்கிக் கொள்ளுங்கள். நமது ராமபுரம் கிளை சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்கி வாங்கிக்கப்பா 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 கிளம்பு கிளம்பு கிளம்பு. அம்மா, அனைவரும் பெண்கள் அனைவரும் டோக்கன் கையில் வைத்தீங்க. டோக்கன் கையில் வைத்துக் கொண்டு வர வேண்டும். ஆமா ஆமா ஆமா.